Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
இங்கே நம்ம அடுத்ததாக நம்ம துணைத் தலைவர் பாலு அவர்கள் ஒரு ஒரு மணித்துளிகள் உங்களிடையே பேசுவார்.
அடியேன் அனைவருக்கும் வணக்கம். அடியேன் பொன் பாலசுப்ரமணியம் ஈரோட்டிலிருந்து பேசுகிறேன். நமது தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரமைப்பு ஈரோட்டில் முதன் முதலாக, அதாவது வளர்ந்து வரும் ஜோதிடராகிய நாம் வந்து இப்போது ஜோதிடத்தை பற்றி இப்போ நாம் என்ன பேசுகிறது, நம்ம எல்லாரும் பேச கேட்டுட்டோம், எல்லாம் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். அதாவது நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நாங்களும் போர் அடிக்க விரும்பலை. என்னென்னா, ஜோதிடத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது ஒரு சமுத்திரம். வேதத்தின் ஒரு அங்கமாக ஜோதிடம் இருக்கிறதுனால இப்போ நம்ம எல்லாம் பரவலாக வெவ்வேறு பக்கம் திசைகளில் இருந்தோம். நம் ஈரோடு மண்ணை சார்ந்து அனைத்து பெரும் ஜோதிடர்கள்லாம் திறமை வாய்ந்தவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களையெல்லாம் வெளிக்கொண்டு வர்றதுக்காக தான் நம்ம இந்த ஒரு நிறுவனத்தை நம்ம தோற்றுவித்திருக்கிறோம். இப்போ நாம் இந்த சங்கத்துக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத நம்ம ஒவ்வொரு ஜோதிடராகிய நாம் ஒரு ஒரு அங்கமாக இருந்து செயல்படணுங்கிறதுக்காகத்தான் ஈரோட்டில் நம்ம இதை தோற்றுவிக்கப்பட்டிருக்குது. இப்போ ஜோதிடத்தில் எல்லாருமே ஜோதிடர் தான். நம்ம அந்த கிரகங்கள்லாம் வந்து பாதக நிலையில் இருந்தால் பாதகத்தை செய்யும், சாதகமான நிலையில் இருக்கிறப்ப சாதகத்தை செய்யும். அவ்வளோதான், சுருக்கமே இதுதான். இப்போ நம்ம எல்லாருமே விரிவாக ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஃபார்மேட்டில் சொல்லியாச்சு. இப்போ நாம் புதுசாக என்ன பார்க்குறோன்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒவ்வொரு ஜோதிடராக நாம் இப்போ வளர்ச்சிக்கு, அதாவது இப்போ நம்ம பரவலாக வெவ்வேறு திசைகளில் போய் நம்ம கருத்துக்களை சேகரிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஈரோட்டில் இந்த மாதிரி ஒரு இது அதுக்காகவே தோற்றுவிச்சிருக்குது. இப்போ தெ தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர் பேரமைப்புங்கிறத நாங்கள் பேர்லேருந்து எல்லாமே செலக்ட் பண்ணி ஒரு மூணு மாதமாக முடிவு பண்ணி இந்த ஒரு நிறுவனத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு ஜோதிடராகிய நாம் எல்லாருமே வளர்ந்த ஒரு ஜோதி வளர்ந்த ஜோதிடர்கள், எதுவுமே புதுசாக நாம் கண்டுபிடிக்கிறது இல்லை, எல்லாமே உள்ளே இருக்குது. அப்போ நாம் வந்து காலை தான் நினச்சிருக்கிறோம். இந்த சமுத்திரத்தில் நம்ம ஒரு காலை நினச்சிருக்கிறோம். இப்போது எவ்வளோ ஆழமாக போகிறவங்களோ அந்த அளவுக்கு அவங்கவுங்களும் கருத்துக்களை எடுத்து எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க, வருமானத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க, கூட்டத்தை சேர்த்திக்கிட்டு இருக்காங்க, அவங்கவுங்க தனித்தன்மையை வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. அதுதான் அதுதான் உண்மை. இப்போ நாமளும் அந்த நிலைக்கு வர்றதுக்காக வேண்டியே இங்கே ஈரோட்டில் இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
ஆச்சுங்களா? இப்போ அதுக்கான பங்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத நம்ம செய்யணும். ஜோதிடனாகிய நாம் வர்ற ஜாதகத்தை எப்படி சொல்கிறோங்கிறது அது நம்மளுடைய, நாம் எந்த அளவுக்கு நம்ம கால ஆழமாக போனோமோ அதை வச்சு நம்ம பலன் சொல்கிறோம், சம்பாதிக்கிறோம். ஆனால் நம்மளுடைய இந்த வேதத்தின் கண்ணாகி இந்த ஜோதிடத்தை காப்பாற்றுறதுக்கு நம்ம என்ன வழி? காப்பாற்றுறதுனா நாம் வந்து காப்பாற்ற போகிறோம், அது ஏற்கனவே அது ப பாதுகாப்பாக பக்குவமாக இருக்குது. அதுக்கு பங்கம் இல்லாமல் நம்மளுடைய செயல்பாடுகளை கொண்டுட்டு வந்து இப்போ நம்ம படித்த நிறுவனத்திலெல்லாம் அதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பரிகாரத்தை சொல்ல சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னான்னா, வருமானம் இல்லாமல் அவங்களுக்கு பாதகம் இல்லாமல் பரிகாரத்தை சொல்லி கோவில் வழிபாடுகளை மட்டுமே சொல்ல சொல்லியிருக்காங்க. இப்போ நாம் அதெல்லாம் செய்கிறதில்ல. படிக்கிறப்ப தளப்பாடாக அடிச்சுக்கிட்டாங்க. எல்லா குருமார்களுமே அதுதான் சொல்கிறாங்க. காரகத்துவத்தை கரைச்சி குடித்தா நாம் வந்து பலன்களை பலார்னு சொல்லலாம். அதாவது பலன்களை பலார்னு சொல்லலாம். அப்போ அதை சொன்னவங்க ஜெயிச்சிட்டாங்க. இப்போ சொல்லாமல் நம்மளாம் தயங்கி தயங்கி பின்னாடி நின்றுக்கிட்டு இன்னும் அப்படியே அடுத்தவங்களுடைய கேட்டுக்கிட்டு குறிப்பெடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இது எல்லாத்துக்கும் வழிவகைகள் அதில் இருக்குது. அதை தான் ஒரு சில ஜோதிடர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் பார்ட் டைமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளை அது அது பார்ட் டைமாக தான் வச்சுருக்கோம். நாம் ஃபுல் டைமாக இறங்கி நம்ம அதனுடைய ஆழத்தை தெரிஞ்சுக்கிட்டு, ஆழத்தை ஒன்றும் தெரிஞ்சுக்க வேண்டாம். அவங்கவுங்கள அதாவது கிரகங்கள் தன் கடமையை செய்யும், யாரையும் அது விட்டு வைக்காது. அந்த ப ஃபார்மெட்டில் நம்மளுடைய கடமைகளை நாம் செஞ்சிட்டு இருந்தோம்னா ஜோதிடம் நம்மளை காப்பாற்றும், நம்ம கூட தான் இருக்காது. அதனால் இப்போ நம்ம அந்த அந்த இதெல்லாம் நம்ம கலந்தாய்வு செஞ்சு நம்மளுடைய ஜோதிடத்தை எப்படி இன்னும் வளர்க்கணும், அதாவது நம்ம ஊரில் நம்மளுடைய ஜோதிடர்களுடைய தேவைகள் அறிந்து நாம் வந்து அதுக்கு உண்டான ஆயத்த பணிகளை நாம் எல்லாம் கலந்து சேர்ந்து செய்யணும். இது எல்லாம் வந்து தனிப்பட்ட யாருனுடைய பொறுப்பும் இல்லை, எல்லாம் உங்களுடைய நிறுவனம். அதனால் அவங்கவுங்க தன்முனைப்போட இந்த சங்கத்துக்கு உண்டான தேவைகள் என்னமோ அதை அதுக்கு வந்து கலந்தாய்வு செஞ்சு நம்ம வளர்ச்சியை நோக்கி போகணுங்கிறது இந்த ஜோதிட பேரமைப்பினுடைய தாழ்மையான வேண்டுகோளாக வச்சு அடியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சங்கத்தினுடைய துணைத் தலைவர் பொன் பாலசுப்ரமணியன் அவர்கள் ஆற்றிய உரை வந்து ஒரு அறிமுகம். அவர் ஒரு ரெண்டாம் பாவத்தை பற்றி பேசணுன்னார். எல்லாம் பேச முடிச்சா நான் என்ன பேசுறேன்னு சொல்லி விட்டுட்டார். ஆனால் திறமை வாய்ந்த ஜோதிடர் தான். ரெண்டாம் பாவகத்தில் கிரகங்கள் நின்றால் என்ன பலன், ரெண்டாம் பாவத்தின் சூட்சுமங்களும் ரகசியங்களும் பற்றி. ஏன்னா தனம் குடும்ப வாக்குஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, பணம் வருமானம், அதை பற்றி அந்த பணம் வருமானம் அந்த இடத்துல குறைஞ்சதுன்னா, கேது இருந்ததுன்னா குறையும், ராகு இருந்தனாக்கா வேறு வேலை பண்ணுவான், ஆனால் அதிகமாக வரும், நிலச்சி நிற்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. செவ்வாய் இருந்தால் என்ன பலன், சனி இருந்தால் என்ன பலன், இப்படி ஒவ்வொன்றா யோசனை பண்ணி நல்லா தெ திறம்பட பேசணுன்னு தான் இருந்தார். நேரமின்மை காரணமாக அவர் அடுத்த கூட்டத்தில் வந்து வேறு சப்ஜெக்டில் பேசுமாறுன்னு சொல்லி சொன்னார். அதே போல் இந்த சங்கம் வந்து உறுப்பினர் சேர்க்கையில் மும்முரமாக ஈடுபட்டு இருக்கிறது. இந்த இதுலேயே வந்து பாருங்கள், கீழே மூணு நம்பர் இருக்கும். அவங்கள்ட்ட சொ அவங்ககிட்ட சேர்ந்து எல்லோரும் உறுப்பினராக கண்டிப்பாக இதில் சேர்ந்துக்கோங்க. இது அடுத்த மாதம் இரண்டாவது சனிக்கிழமை அன்று இதே அரங்கத்திலே, நல்லா கேட்டுக்கோங்க, இதே அரங்கத்திலே சாயா நாடி இலவச வகுப்பு, நல்லா கேட்டுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. சாயா நாடி பற்றி ஒரு இலவச வகுப்பு இங்கே நடைபெறுது. யார் யார் வேணுமோ, இன்ட்ரெஸ்ட் வேணுமோ கற்றுக்கலாம். இது இலவச மா காலையில் பத்துலேருந்து மத்தியானம் ஒரு வரைக்கும் அரை மணி நேரம் தான். ஆனால் உணவெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஒரு அரை நேரம் தான் நடக்கும். அதனால் வந்து ஒரு இலவச இணைப்பு தான். அதில் வந்து பழைய பல விஷயங்கள் வெளியில் வந்துடும். அதனால் வந்து ரெண்டாவது அடுத்த மாதம் இரண்டாவது சனிக்கிழமை, அது எந்த டேட் வருதோ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் எல்லோரும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, உறுப்பினராக சேங்க. உங்களால் இழந்த உங்களால் முடிந்த பொருள் உதவியை கொடுத்து எங்களை ஆதரிங்க. ஏன்னா இது ஜோதிடர்களுக்கு ஒரு நல்ல உண்மையான நிஜமான சங்கமாக திகழும் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகளை கௌரவப்படுத்தும் பொருட்டு அனைவரும் சங்க நிர்வாகிகள் அனைவரும் மேலைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் தயவு செய்து வாங்க. அடுத்ததாக சங்கத்தினுடைய பொருளாளர் சதீஷ் அவர் ஒரு தொழில்முறை ஜோதிடர். அவர் ஒரு பத்து நிமிடம் உரையாற்றுமாறு. பொன் பாலசுப்ரமணியம் துணை செயலாளர் அவர்களுக்கு நம்ம சங்கத்தினுடைய செயலாளர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். வேறு எல்லாரும் ஜோராக கை தட்டுங்க ஐயா.